மரபுச் சொற்கள். நம் முன்னோர் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு எனப்படும். ஒலி மரபுச் சொற்கள். விலங்கு பறவை இனங்களின் ஒலிமரபு. குரங்கு அலப்பும், புலி உறுமும், குயில் கூவும், யானை பிளிறும், ஆடு கத்தும், ஆந்தை அலறும், மயில் அகவும், நாய் குரைக்கும், பாம்பு சீறும், எருது எக்காளமிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், கிளி பேசும், கிளி கொஞ்சும், கூகை குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், பசு கதறும், பூனை சீறும், புறா குணுகும், யானை பிளிறும், எலி கீச்சிடும், வண்டு முரலும், ஆந்தை அலறும், கழுதை கத்தும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், சிங்கம் கர்ஜிக்கும் முழங்கும். விலங்குகளின் இளமை பெயர் மரபுச் சொற்கள். ஆட்டுக்குட்டி, யானைக்கன்று, கோழி குஞ்சு, சிங்கக்குருளை, குதிரைக்குட்டி, பூனைக்குட்டி, குரங்குக்குட்டி, கீரிப்பிள்ளை, மான் கன்று, அணிற்பிள்ளை, குருவிக்குஞ்சு, கழுதைக்குட்டி, எருமைக்கன்று, நாய்க்குட்டி, பன்றிக்குட்டி, புலிப்பரல், சிங்கக்குருளை, எலிக்குட்டி, பசுக்கன்று. தாவரங்கள் காய்களின் இளமை பெயர் மரபு. அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வாழை கச்சல், தென்னங்குரும்பை, மாவடு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலங்காடு, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை, தேயிலை தோட்டம், பனந்தோப்பு, பலாத்தோப்பு. தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழைமடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெற்றாள், நெல்தாள், நெற்றாள். மா பலா வாழை இலை, ஈச்சம் தென்னை பனை ஓலை, கம்பு கேழ்வரகு சோளம் தட்டை, நெல் புல் தினை தாள், அவரை கத்திரி முருங்கை வெள்ளரி பிஞ்சு. பூச்சிகள் பறவைகள் விலங்குகள் இருப்பிட மரபுச் சொற்கள், அதாவது விலங்குகளின் வாழிடங்கள். ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை, கரையான் புற்று, குருவி கூடு, சிலந்தி வலை, எலி வலை, நண்டு வலை. பொருட்களின் தொகுப்பு. ஆட்டு மந்தை, கற்குவியல், சாவி கொத்து, பசு நிரை, திராட்சை குலை, வேலங்காடு, மாட்டு மந்தை, யானை கூட்டம், வைக்கோற்போர், ஆநிரை, மக்கள் கூட்டம்.
வினை மரபுச் சொற்கள். அப்பம் தின், காய்கறி அரி, இலை பறி. நெல் தூற்று, களை பறி, பழம் தின். நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, மலர் கொய். சோறு உண், கோலம் இடு, தீ மூட்டு. நீர் குடி, தயிர் கடை, படம் வரை. பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று. கூரை வேய், அம்பு எய்தார், சோறு உண்டான். ஆடை நெய்தார், தண்ணீர் குடித்தான், உமி கருக்கினாள். பால் பருகினாள், ஓவியம் புனைந்தான், பூ பறித்தாள். கூடை முடைந்தார், மரம் வெட்டினான், சுவர் எழுப்பினான். மாத்திரை விழுங்கினான், செய்யுள் இயற்றினான். முறுக்கு தின்றான், பானை வனைந்தான். பலா பிஞ்சு என அழைப்பது பலா முசு. பலா பிஞ்சு பலா முசு. வாழை பிஞ்சு என அழைக்கப்படுவது வாழை கச்சல். வாழை பிஞ்சு வாழை கச்சல். முருங்கை பிஞ்சு முருங்கை சரடு. முருங்கை பிஞ்சு முருங்கை சரடு. அவரை பிஞ்சு அவரை பொட்டு. அவரை பிஞ்சு அவரை பொட்டு. மாம்பிஞ்சு மாவடு. மாம்பிஞ்ச மாவடு. இளந்தேங்காய் வழுக்கை. இளம் தேங்காய் வழுக்கை. முற்றிய தேங்காய் நெற்று. முற்றிய தேங்காய் நெற்று. பொறுத்துக. காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். பொருத்தமான மரபுச் சொல்லை தேர்ந்தெழுதுக. குமரன் பழம் தின்றான். காலையில் சேவல் கூவியது. ஆட்டு மந்தை வருகிறது. எங்கள் ஊரில் வாழைத் தோட்டம் உள்ளது. குயில் கூவியது. கீழுள்ள பெயர்களுக்கு உரிய இளமை பெயர்களை எழுதுக. கீரி கீரிப்பிள்ளை, மான் மான்கன்று, சிங்கம் சிங்கக்குருளை, பூனை பூனைக்குட்டி, எருமை எருமைக்கன்று. பொறுத்துக. மயில் அகவும், கூகை குழறும், யானை பிளிறும், காகம் கரையும், ஆடு கத்தும். சரியான சொல்லை தேர்வு செய்து எழுதுக. நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது மரபு. யானை பிளிறும். ஆந்தை அலறும் என்பது ஒலி மரபு. புலியின் இளமை பெயர் புலிப்பரல். பூ பறித்தாள் என்பது வினை மரபு. ஒலி மரபுகளை பொறுத்துக. சிங்கம் முழங்கும், அணில் கீச்சிடும், மயில் அகவும், குயில் கூவும், குரங்கு அலப்பும். வினை மரபுகளை பொறுத்துக. நீர் குடித்தான், முறுக்கு தின்றான், உணவு உண்டான், அம்பு எய்தான், பூ பறித்தாள்.
மரபு பிழையை நீக்கி எழுதுக. சேவல் கொக்கரிக்கும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தாள். சேவல் கொக்கரிக்கும் இல்ல, சேவல் கூவும். பூ பறிக்க, பூ கொய்ய. பூ பறிக்க நேரமாகி விட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். பூ கொய்ய நேரமாகி விட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு மரத்தில் குயில் கரைந்து கொண்டிருந்தது. அங்கு மரத்தில் குயில் கூவிக் கொண்டிருந்தது. பூவை பறித்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையும் கொய்து கொண்டு வீடு திரும்பினாள். பூவை கொய்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையை பறித்து கொண்டு வீடு திரும்பினாள். அம்மா தந்த பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். அம்மா தந்த பாலை பருகிவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். அலறும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும் போன்ற இயற்கையின் அழகான ஒலிகளை நாம் நேசிக்க வேண்டும். ஒலி மரபு. விடை: அகவும் மயிலும் அலறும் ஆந்தையும் கூவும் சேவலும் போன்ற இயற்கையின் ஒலிகளை நாம் நேசிக்க வேண்டும். பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. பெயர் மரபு. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை வேய்ந்தனர். கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். நேற்று தென்றல் காற்று அடித்தது. நேற்று தென்றல் வீசியது. தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார். தென்னங்கீற்றிலிருந்து நார் கிழித்தனர், கிழித்தார். அணில் பழம் சாப்பிட்டது. அணில் பழம் தின்றது. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. விடை: கொடியில் உள்ள மலரை கொய்து வா அல்லது கொடியில் உள்ள பூக்களை பறித்து வா. தொடரில் இடம்பெற்றுள்ள மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. வாழைக்காட்டில் குயில்கள் அலறிக்கொண்டும் காகங்கள் கூவிக்கொண்டும் இருந்தன. விடை: வாழைத்தோப்பில் குயில்கள் கூவிக்கொண்டும் காகங்கள் கரைந்து கொண்டும் இருந்தன. முருகன் சோறு சாப்பிட்டு பால் குடித்தான். முருகன் சோறு உண்டு பால் பருகினான். கோவிந்தன் குடியிருக்க சுவர் கட்டி கூரை அமைத்தார். கோவிந்தன் குடியிருக்க சுவர் கட்டி கூரை வேய்ந்தான். வனவிலங்கு காப்பகத்தில் சிங்கக் குட்டியும் யானை குட்டியும் கண்டேன். வனவிலங்கு காப்பகத்தில் சிங்கக் குருளையும் யானை குட்டியும் கண்டேன். ஆட்டுத் தொழுவத்தை சுற்றிலும் எலிகள் பொந்துகள் அமைந்திருந்தன. ஆட்டுத் தொழுவத்தை சுற்றிலும் எலி வளைகள் அமைந்திருந்தன. பனை மட்டையால் கூரை வைத்திருந்தனர். பனை ஓலையால் கூரை வேய்ந்திருந்தனர். படங்களுக்கு உரிய ஒலிமரபு. மயில் அகவும், கிளி பேசும், குரங்கு அலப்பும், ஆடு கத்தும், குயில் கூவும், யானை பிளிறும்.